இந்த சர்க்கரை மிட்டாய் வந்து நாங்கள் வந்து எங்கள் அப்பாலாம் வடநாட்டு பக்கம் வந்து வந்து பாரம்பரியமாக 7 தலைமுறையாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ என்னோடய பேத்தி இந்த வீட்டில் வந்து 8வது தலைமுறையாக இருந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் இந்த சர்க்கரை மிட்டாய் வந்து மராட்டியவங்க இதில் வந்து ரொம்ப ஃபேமஸ். இது மராட்டிய சரபோஜி ராஜா காலத்துலேருந்து 300 ஆண்டுகளாக இது இந்த சர்க்கரை மிட்டாய் இது இருக்குது. ஆனால் நாங்கள் கிட்டத்தட்ட வந்து எங்கள் பாரம்பரியத்தில் ஒரு 130 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது பொங்கல் அன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷம் இது. ஏன்னா அந்த தஞ்சாவூர் பக்கம் பிறந்த பொண்ணுங்க எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த மிட்டாய் வந்து வருஷம் கொடுக்கணுங்கிறது வந்து சீர் கொடுக்கறது ஒரு முறையாக இருக்குது. ஒரு உடஞ்ச மிட்டாய் தூளாவது கொடுக்கணுங்கிறது ஒரு முறை இன்றைக்கும் இருக்குது.
ஆமா ஆமா. ஆமா.
நம்ம இது கல்யாணம் விசேஷம், 60 கல்யாணம், 80 கல்யாணம், பொண்ணு வயசுக்கு வர்றது, அப்புறம் வளைகாப்பு, நிச்சயம், இது எல்லா விசேஷத்துங்களுமே இந்த மிட்டாய் வைக்கிறாங்க.
இல்ல இல்ல, அந்த அதோட பேரை ஸ்கூல் நேம் தான் நம்ம சும்மா பேசிட்டு இருக்கும்போது நீங்க சொன்னேன். எப்படி எப்படி பார்க்க நேர்ல போய் பார்த்தேன். தமிழ் தான் இருந்தாரு. ஹோட்டல் மாதிரி இருக்கிறதா சொன்னாங்க.
இன்னொன்று இந்த துக்கத்துக்கு கூட மொதல் நாள் வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த பொம்மையை வச்சு சாமி கும்பிட்றாங்க.
இல்ல, நான் உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சுட்றேன்.
இன்னைய வரைக்கும் நான் இதை எங்கள் அம்மா அப்பா பேர், எங்கள் தாத்தா பாட்டி பேரை காப்பாற்றி இன்னைய வரைக்கும் இந்த பேர் நல்ல பேர் எடுத்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன் இந்த தொழிலை.
லிங்க் வரல எனக்கு. வெப்சைட்ல வந்துருச்சு, நான் யூடியூப் லிங்க் வரல எனக்கு. வந்ததுக்கப்புறம் வச்சிருக்கேன்.
எனக்கு அடுத்து வந்து என்னோடய தம்பி இருக்கிறான், என் பெரியவன் இருக்கிறான், என் மருமக, பேரன் பேத்தி எல்லாம் வம்சம் இருக்காங்க.
ஆமா.
இதை தொடர்ந்து பாரம்பரியமாக இந்த தொழிலை அழிஞ்சிடாமல் நாங்கள் இந்த தொழிலை காப்பாற்றிட்டுருக்கோம். எங்களுக்கு அரண்மனையில் சொன்னது இதுதான், இந்த தொழிலை காப்பாற்றுக்கு இதை வாங்கி பொங்கலில் வச்சு பொங்கலுக்கு இலையில வச்சு படைச்சிட்டு பொங்கல் பொங்குற நேரம் அந்த பொங்கலில் விடுவாங்க.
பொங்கல். இது எதுக்காக வேண்டி வருவாங்க?
பொங்கலுக்கு அந்த இலையில சாமி கும்பிட்றப்ப அந்த பொம்மையை வாங்கி வச்சுட்டு அந்த 5 சட்டி 5 பானை அந்த இலையில வச்சுருவாங்க. இந்த வாழைப்பழம் சீப்பு வச்சுருவாங்க. அந்த எக்ஸ்ட்ரா பொம்மை கேட்டு வாங்கிட்டு போகிறவங்க அந்த பொங்கலில் விட்டு எல்லோரும் கலந்து சாப்பிட்ற மாதிரி அந்த பொம்மையை வச்சு இது பண்ணுறாங்க. போகி அன்னைக்கு மெயினாக வந்து போகி அன்னைக்கெல்லாம் மராட்டியவங்க வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருந்தே ஆகணும். இந்த 5 சட்டி 5 பானை அப்படிங்கிறது தான் இது.
எது நீங்க எதை வச்சு பூஜை பண்ணீங்க?
5 சாமி, ஒரு வாழைப்பழ சீப்பு, இந்த மாதிரி தான் போட்டு கொடுத்துட்டே இருக்கிறேன் நான்.
அதுதான்.
இப்போ நான் இந்த வருஷம் போட்டிருக்கிறது கூட வாழைப்பழம், சட்டி, பானை, இது வாழைப்பழம், இந்த மாதிரி சாமிங்க இதுதான் நான் போட்டுக்கிட்டு எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம் ம். வீடுகள்ல இருக்கவங்க.